சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, 2025 தீபாவளியை முன்னிட்டு பள்ளி கல்லூரி விடுமுறை. மேலும் மகளிர் உரிமை புதிய மாற்றம் பற்றியும் புதிய அறிவிப்புகள் வெளியாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம தீபாவளி பரிசு பற்றிய முக்கிய அறிவிப்புகளும் வெளியாகிருக்கு. ரூபாய் 1500, 1000 ரூபாய் இவை யார் யாருக்கெல்லாம் கிடைக்க போகுது, இதை பத்தின முக்கிய அறிவிப்புகள் வெளியாகி இருக்கு. ஸோ இதோட முழு விவரங்கள் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD Tamil updates சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம கமெண்ட் பாக்ஸ்ல ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். முதல் அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழகத்தில் வருகிற தீபாவளி பண்டிகை முன்னிட்டு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை குறித்து தற்போது முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. நாடு முழுவதும் தீபாவளி பண்டிகை அக்டோபர் 20ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. தீபாவளி பண்டிகைக்காக இனிப்புகள், பலகாரங்கள், பட்டாசுகள், புத்தாடைகள், புதிய திரைப்படங்கள் என தீபாவளி கொண்டாட்டங்களுக்கு மக்கள் தயாராகி வருகிறார்கள். இந்த ஆண்டு தீபாவளி பண்டிகை 20ஆம் தேதி, அதாவது திங்கட்கிழமை வருவதால் தீபாவளிக்கு மறுநாள் விடுமுறை குறித்து தற்போது முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. சனி ஞாயிறு விடுமுறையுடன் திங்கட்கிழமையிலும் விடுமுறை என்பதால் தொடர்ந்து 3 நாட்கள் விடுமுறை விடப்படும். தீபாவளி பண்டிகை காரணமாக பொதுமக்கள் தங்களது சொந்த ஊர்களுக்கு செல்வார்கள். இதனால் திங்கட்கிழமை தீபாவளி பண்டிகை முடித்து எப்படி அதே நாளில் சொந்த ஊருக்கு திரும்புவது என்ற கேள்வி அனைவருக்கும் உள்ளது. அவர்கள் அடுத்த ஊர் திரும்ப வேண்டும் என்றால் திங்கட்கிழமை தீபாவளி அன்றே இரவு புறப்பட வேண்டும். இதனால் அனைவரும் ஒரே நாளில் கிளம்புவார்கள் என்பதால் ரயில் பேருந்துகளில் கூட்டம் அதிகமாக இருக்கும். இதனால் மக்கள் மிகவும் சிரமப்படுவார்கள். எனவே தீபாவளிக்கு மறுநாள், அதாவது அக்டோபர் 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்றும் அரசு விடுமுறை அறிவிக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். மேலும் சனிக்கிழமைகளிலும் பலர் விடுமுறை எடுக்க வாய்ப்புள்ளது என்பதால் 4 நாட்கள் தொடர் விடுமுறையாக அமைந்துவிடும். மேலும் செவ்வாய்க்கிழமையில் விடுமுறை அறிவித்தால் ஏதாவது ஒரு சனிக்கிழமை வேலை நாளாகவும் அரசு அறிவிக்கலாம். இதேபோல் பலமுறை பண்டிகை காலத்தில் மக்கள் கோரிக்கை ஏற்று அரசும் ஒரு நாள் கூடுதல் விடுமுறை அறிவித்துள்ளது.
அதேபோல் இந்த தீபாவளி பண்டிகைக்கும் தமிழக அரசு தீபாவளிக்கு மறுநாள் கூடுதலாக ஒரு நாள் விடுமுறை அறிவிக்கும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனவே தொடர்ந்து தீபாவளி பண்டிகைக்கு 4 நாட்கள் விடுமுறை வருவதால் பள்ளி கல்லூரி மாணவர்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குடும்ப தலைவிகள் அனைவரும் பயன்பெறும் வகையில் வருகிற தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு மகளிர் உரிமை தொகையில் புதிய மாற்றங்களும் மேலும் மகிழ்ச்சியான அறிவிப்புகளும் வெளியாகியுள்ளன. இதை பத்தின கூடுதல் விவரங்கள் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. தமிழகத்தில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிய மாற்றங்கள் குறித்து தற்போது முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. குடும்பத்திற்காக வாழ்நாள் முழுவதும் ஓயாமல் உழைத்து கொண்டிருக்கும் ஏழை பெண்களின் உழைப்புக்கு அங்கீகாரம் கொடுப்பதற்காகவும் வறுமையை ஒழிப்பதற்காகவும் தமிழ்நாடு அரசால் செப்டம்பர் 15ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் அரசின் நிபந்தனைகளை பூர்த்தி செய்யும் தகுதியான குடும்ப தலைவிகளின் வங்கி கணக்கில் மாதம் தோறும் 15ஆம் தேதி ரூபாய் 1000 நேரடியாக வரவு வைக்கப்படுகிறது. இதை வைத்து பெண்கள் தங்களுடைய அன்றாட குடும்ப செலவுகளுக்கு பயன்படுத்தி வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் தங்கள் சொந்த செலவுக்கு குடும்பத்தினரை சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. பலரும் தங்களுக்கு வரும் தொகையை சேமிப்பு திட்டங்களுக்கு மாற்றி எதிர்காலத்திற்காக சேமித்து வருகின்றனர். இந்த நிலையில் தமிழக அரசு மகளிர் உரிமை தொகை குறித்து முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு சமீபத்தில் வழங்கப்பட்ட புதிய விண்ணப்பங்களை பற்றி நேரடியாக கள ஆய்வு நடத்த தொடங்கியுள்ளது. இந்த கள ஆய்வில் ஒவ்வொரு விண்ணப்பத்தையும் அரசு அலுவலர்கள் நேரடியாக கள ஆய்வு செய்ய உள்ளனர். தமிழ்நாடு அரசு இதற்காக கள பணியாளர்களை நியமித்து சுற்றறிக்கை வெளியிட்டுள்ளது. ஒரு நாளைக்கு 100 விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கள ஆய்வு முறையில் வட்டாட்சியர்கள் தங்கள் வட்டத்திற்கு ஒதுக்கப்பட்ட நியாய விலைக்கடை விற்பனையாளர்கள் பகுதிகளுக்கு ஏற்ப மனுக்கள் கள வாரியாக பிரித்து ஆய்வு செய்யுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அலுவலர்கள் தினமும் குறைந்தது 100 விண்ணப்பங்களை கள ஆய்வு செய்து அதற்கான செயலியில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்று ஆய்வு அறிக்கையை சம்பந்தப்பட்ட கிராம நிர்வாக அலுவலரிடம் தினசரி மாலை 6 மணிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் சொந்த வீடு, வாடகை வீடு, மொபைல் எண், வங்கி கணக்கு எண் உள்ளிட்ட விவரங்கள் ஆய்வு செய்யப்படும். பெண் பயனாளிகளின் பொருளாதார வரம்பு, மகளிர் உரிமை தொகை விதிமுறைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்கிறார்களா என்பதும் கவனத்தில் எடுக்கப்படும். இதில் விவரங்கள் சரியாக இருந்தால் அவர்களுக்கு விரைவில் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது.
மேலும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு கலைஞர் மகளிர் உரிமை தொகையை முன்கூட்டியே வங்கி கணக்கில் செலுத்த உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் வருகிற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு ஏற்கனவே வழங்கப்பட்டு வரும் ரூபாய் 1000 உரிமை தொகையை ரூபாய் 1500 முதல் ரூபாய் 2000 வரை உயர்த்தி வழங்க தமிழக அரசு திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குடும்ப அட்டைதாரர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் ரேஷன் அட்டைக்கு பொருட்கள் வழங்குவதில் புதிய மாற்றங்களும், மேலும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்கப்பணம் வழங்குவது குறித்து தற்போது முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி இந்த வீடியோல விரிவாக நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. தமிழ்நாட்டில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகள் மூலமாக அரிசி இலவசமாகும். துவரம் பருப்பு, சீனி, கோதுமை, சமையல் எண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்கள் மிகவும் பயன்பெற்று வருகின்றனர். மேலும் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தின் கீழ் மாதம் ரூபாய் 1000 தகுதியான பெண்களின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டு வருகிறது. இதனால் புதிய ரேஷன் அட்டை பெறுவதற்கு மக்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். மேலும் தீபாவளி மற்றும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்கப்பணம் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தாயுமானவர் திட்டத்தின் கீழ் வயதான முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள் வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. மேலும் முதியோர் ஓய்வூதிய திட்ட குடும்ப அட்டைதாரர்களுக்கு இலவச வேட்டி சேலை வழங்கப்படும் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் வடகிழக்கு பருவமழை காலத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள ரேஷன் கடைகளில் அரசு குடும்ப அட்டைதாரர்கள் நவம்பர் மாதத்திற்குரிய அரிசியை அக்டோபர் மாதத்திலேயே பெற்றுக்கொள்ளலாம் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இந்த அறிவிப்பை தமிழக உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி வெளியிட்டுள்ளார். தற்போது வடகிழக்கு பருவமழை காலத்தில் மழை அதிகம் பெய்யலாம் என்பதை கருத்தில் கொண்டு குடும்ப அட்டைதாரர்கள் பயனடையும் வகையில் அனைத்து ரேஷன் கடைகளிலும் அரசு குடும்ப அட்டைதாரர்கள் தங்களுடைய நவம்பர் மாதத்திற்குரிய அரிசியை மட்டும் அக்டோபர் மாதத்திலேயே பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. இந்த அறிவிப்பு ரேஷன் அட்டைதாரர்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அக்டோபர் மாத ஒதுக்கீடான 12 முதல் 35 கிலோ அரிசியை ஏற்கனவே பெற்றவர்களும், அக்டோபர் மாத அரிசி ஒதுக்கீட்டை இதுவரை பெறாதவர்களும் நவம்பர் மாத ஒதுக்கீடான 12 முதல் 35 கிலோ அரிசியை இந்த அக்டோபர் மாதத்திலேயே பெற்றுக்கொள்ளலாம். நவம்பர் மாத அரிசியை அக்டோபர் மாதத்தில் பெறாதவர்கள் வழக்கம் போல் நவம்பர் மாதத்தில் தங்களுக்குரிய அரிசியை பெற்றுக்கொள்ளலாம். இந்த வசதிகளை அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு தமிழ்நாடு அரசு கேட்டுக்கொண்டுள்ளது.
இந்த நிலையில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரொக்க பணம் வழங்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பினர் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். எனவே இந்த கோரிக்கையை தமிழக அரசு கலந்தாலோசித்து வருவதாகவும் இதற்கான அறிவிப்பை mk stalin இன்று அல்லது நாளை அறிவிப்பார் என்று வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.